ஒருத்தரை நம்ப வச்சு ஏமாத்துறதுக்கு பேரு மோசடி. அதை செய்யறதுல இந்த பறவை கில்லாடிங்க. சொல்லுறேன் கேளுங்க. ஆப்பிரிக்க கலஹாரி பாலைவனத்துல meerkatனு அழைக்கப்படுற இந்த பாலைவன கீரி கூட்டம் கூட்டமா வாழும். தங்களுக்கும் தங்களோட கூட்டத்துக்கும் எந்த அச்சுறுத்தலும் வந்துடக்கூடாதுன்னு கவனமா இரை தேடுங்க. இந்த பாலைவன கீரிக்கு உதவ drongo bird அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கரிச்சான் குருவி வருது. வானத்துல கழுகு பறக்கிறத ரொம்ப சீக்கிரமா பாக்குற இந்த குருவி ஒரு மாதிரி சத்தத்தை கொடுத்து இந்த கீரிகளை எச்சரிக்கைப்படுத்துது. இத கேட்டதும் எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்குதுங்க. கழுகு போனதும் மெதுவா வெளியே வந்து பூச்சி புழுக்களை திரும்ப இரையா பிடிக்குதுங்க. திரும்ப இந்த பறவை சத்தத்தை கொடுக்குது. எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு ஓடி மறையுதுங்க. ஆனா இந்த முறை கழுகோ பருந்தோ இல்ல. இது சும்மா சத்தம் கொடுத்து அதுங்க எடுத்துக்கிட்டு இருந்த இரைய இது தந்திரமா தனக்கு உணவா ஆக்கிடுச்சு.